ஆதி, ஐடியா புடிச்சிட்டேன்.
என்ன
ஒரு வீட்டுல குடி வரணும்னா முதல்ல என்ன தேவை?
வீடு தேவை,
ஆ, குடி வந்ததுக்கு அப்புறம் என்ன தேவை?
மாசம் மாசம் வீட்டு வாடகைக்கு பணம் தேவை.
சபாஷ், உன் லவ்வர் நிச்சயமா கிடைப்பான்.
Thanks மச்சான்.
ஆனா உனக்கு இல்ல, வேற ஒருத்தனுக்கு.
ஏ என்னடா சொல்ற?
என்ன உளறியே? அந்த வீட்டுல ஒரு அம்மா இருக்காங்கல்ல, அவங்க நிச்சயமா மெகா சீரியல் பார்த்து கண்ணீர் விடுற டைப்பா தான் இருப்பாங்க.
ஆமா ஆமா.
அவங்க பாக்குறதுக்கு கண்டிப்பா ஒரு கேபிள் கனெக்ஷன் தேவை.
ஏய் சூப்பரு,
அப்புறம் அந்த வீட்டுல நிச்சயமா ஒரு கிச்சன் இருக்கு. அந்த கிச்சன்ல ஒரு கேஸ் கனெக்ஷன் தேவை.
இது சூப்பரு,
அந்த கேஸ் அடுப்பு மேல வச்சு டெய்லி காய்ச்சறதுக்கு பால் தேவை.
இது டாப்பு.
அப்புறம் அந்த வீட்டுல கிழடு கட்டைகள்லாம் டெய்லி படிக்கிறதுக்கு பேப்பர் தேவை.
ஆமா இது தூளு,
ஆஹ், பேப்பர் படிச்சுட்டே சைட்ல அப்படியே ரூட் விடுறதுக்கு கும்முன்னு ஒரு வேலைக்காரி தேவை.
இது தம்மு.
ஆஹ், இது எல்லாத்தையும் நீ செட் பண்ணி கொடுத்தேன்னு வையேன், அப்படியே உன் சர்வீஸ்ல அவ மெல்ட் ஆகி உங்ககிட்ட வந்து thanks அப்படிம்பா.
வெறும் thanks தானா?
முதல்ல thanks தாண்டா ஆரம்பிக்கும். அப்புறம் அதை அப்படியே கிராபிக்ஸ்ல டெவலப் பண்ணி I love you டா.
சூப்பர் மச்சான், உண்மையிலே கலக்கிட்ட. எப்படி நீ இந்த அளவுக்கு திக் பண்ற?
பதினஞ்சு வருஷமா நான் இதை தாண்டா பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா ஏதோ சவுண்ட் கேக்குது.
சரிடா மச்சான், மத்தியானம் நான் மசாலா வடை சாப்பிட்டேன்.
அரிசி இந்த பாரு, அங்க பாரு. ஆஹா, கேபிள் டிவி கனெக்ஷன் வந்துருச்சே.
கவலைப்படாத மச்சான், இன்னும் கேஸ் கனெக்ஷன் இருக்குது இல்ல?
சூப்பர்.
ஐயோ, கேஸ் கனெக்ஷனும் வந்துருச்சு போல இருக்கடா.
ஃபீல் பண்ணாத, பால் இருக்குல்ல.
அதானே,
என்ன பால் வந்துருச்சு?
பால் வந்தா என்னடா, பேப்பர் இருக்கே. ஆ, எவனோ வந்து பேப்பரையும் கடாசிட்டு போறானேடா.
ஃபீல் பண்ணாத, வேலைக்காரி இருக்கல்ல.
அது ஆஹா, வேலைக்காரியும் பெருக்கிட்டு இருக்காளே, அதுவும் குனிஞ்சு.
அதுவும்
என்னடா நாம இங்க சொல்ல சொல்ல அங்க நடந்துகிட்டு இருக்கு.
பின்னாடி ஏதோ சதி இருக்கு,
அப்படியா?
அத நான் பண்ணணும்.
கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டேன்.
ஏய், நான் நினைக்கவே இல்ல இவ்ளோ சின்ன பையனா இருந்தும் ஒரே நாள்ல எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்ட. ரொம்ப thanks Gopi.
Thanks மட்டும் தானா?
எனக்கு வர வேண்டியதெல்லாம் அந்த நாய்க்கு.
இனிமே நம்ம ஃப்ரெண்ட்ஸ்.
ஆதி, மனச விட்டுறாத, கைவசம் ஐடியா நம்பர் டூ இருக்கு.
என்ன மச்சான் இது?
அம்மா,
என்ன நீ ஐடியா தரேன்னு கட்டி அடிச்சிட்டு இருக்க?
எல்லாம் நீ உன் செமக்கட்டையே உஷார் பண்ணுன்றதுக்காக தான்.
என்ன சொல்ற?
இதோப்பா, நான் பால போடுவேன், நீ அதை பேட்டால அடிப்ப, அது நேரா அந்த மீரா வீட்டுக்குள்ள போய் விழும். நீ அங்க போய் பால் பால் சவுண்ட கொடுப்ப, அவ வருவா, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துப்பீங்க. அப்படியே அவ பால கொண்டாந்து உன் கையில கொடுப்பா. நீ அடிக்கடி காட்டுவியே இந்த சிம்பலை பாரு, இதான் நீ, இதுதான் அவ. பால கொண்டாந்து அவ உன் கையில கொடுக்கும் போது ரெண்டு பேர் பிங்கர்ஸும் இப்படி டச் பண்ணும்.
அப்ப மிடில்ல இருக்க அந்த மூணு
முட்டாள், அதுதான்டா அந்த ஸ்டம்ப். இதை வச்சு தான்டா நான் வெற்றிக்காக போராடிக்கிட்டு இருக்கேன். ஆனா நான் ஒரு பால் தான்டா போடுவேன், அதுக்குள்ள அதை எப்படியா மீரா வீட்டுக்குள்ள அடிச்சிடணும்.
ஐயோ சூப்பர். நான் புடி போல புடி பாட்ட போ போ போடு.
இந்த அப்படி பேட்டை. என்னடா மச்சான் கிளீன் போல்ட் ஆயிட்டியே. சாரி, என் மேலதான் மிஸ்டேக். நான் வேர்ல்டு கப் ரேஞ்சுக்கு போட்டேன், இனிமே உனக்காக லோக்கல் டீ கப் ரேஞ்சில போடுறேன். பால் உனக்காக நான் லெப்ட்ல போடுறேன். சாரிடா மச்சான், கொஞ்சம் ஓவரா புகை வர்ற அளவுக்கு தேய்ச்சிட்டேன். ஸ்பின் பால் ஹாஃப் பால் ஆயிடுச்சு. கவலைப்படாத, என்கிட்ட இன்னொரு பால் இருக்குது. அடா பாவி, பியூட்டி வீட்டுக்குள்ள அடிக்க சொன்னா ஆண்டி வீட்டுக்குள்ள அடிச்சிட்டேடா. என்கிட்ட இருந்த ரெண்டு பாலும் போயிடுச்சு, ஒரே ஒரு ஸ்டம்ப் மாத்திரம் தான் இருக்குது. இப்ப நான் என்னடா பண்ணுவேன்? ஆதி, நான் இப்ப பாதி. பாத்தியா, அந்த ஆன்டிக்கு என் மேல ஒரு கண்ணுன்றத மறுபடியும் நிரூபிச்சிட்டாங்க.
மச்சான் உன் கண்ணை விடு மச்சான், என் கண்ணை நான் எப்ப மச்சான் பாக்குறது? கிரேட் டிரைவர்.
ஃப்ரெண்ட்ஸ்னா இப்படிதான்டா இருக்கணும். ஓரமா ஒரு பால் இருந்து அது எங்க?
இந்தா என்ன விளையாட போறோமா மச்சான்?
விளையாட்டுலாம் வேலைக்கு ஆகாதுடா. இப்ப என் வேலையை விளையாட்டா நீ பாரு. மீரா வீட்டுக்குள்ளேயே போட போறேன். பாத்தியாடா, பால் விழுந்து கிடக்குது. சவுண்ட கொடு.
பால் பால்
ஆமாண்டா, பால்காரன் வந்திருக்கான்ட்டு கையில பாத்திரத்தோட வந்துட போறான். வேற சொல்லி கூப்பிடுறான்.
மீரா மீரா
பால் பால். பாத்தியா வந்துட்டா பாத்தியா? என் ஐடியா என்னைக்குமே ஃபிளாப் ஆகாது. அங்க பாரு.
என்னடா இது? அவ ஹிப்பு மட்டும் கொஞ்சம் பெருசா இருக்குது.
பின்னாடி யாரோ வராங்க மச்சான்.
பின்னாடியா? யாரு?
கோபி.
அவன் எப்படிடா இங்க நுழைஞ்சான்?
இதெல்லாம் ஃபேமிலி இருக்கிற இடம். கிரிக்கெட் விளையாடணும்னா வெளியில ரோட்ல விளையாடுங்க போங்க. இந்த
அட போடா. அம்மா, ஐயோ, அடடா, பெர்மனண்டா ரேபான் கூலிங் கிளாஸ் போட்டு விட்ட மாதிரி ஆக்கி விட்டாருங்களே. ஆதி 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 ஆதி, உன் காதல் ஜெயிக்கிறதுக்கு இன்னும் ஒரே ஒரு ஐடியா தான் பாக்கி இருக்கு.
என்ன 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 சொல்லு மச்சான்.
உன் தம்பியே கொன்னுடு.
கரெக்டா? என்னடா சொல்ற?
வேற வழி தெரியலடா. அவன் இருக்க வரைக்கும் உனக்கு எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாதுடா. காதலுக்கு கண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்க, ஆனா அதுக்கு ஹெல்ப் பண்ண வந்த எனக்கே கண்ணு இல்லாம ஆக்கிட்டாடா. நல்ல வேளை ஆப்டிகல்ஸ் ஏரியாவில பட்ட அந்த அடி பட்டுருந்துச்சா என் லைஃபே ஃபுல்லா அப்சைக்கிள்ஸ் ஆயிருக்குடா.
இல்ல
எனக்கு நீ ஒரே ஒரு ஹெல்ப் பண்றா, எத்தனை படி இருக்குன்னு மட்டும் சொல்றா, நான் அப்படியே எஸ்கேப் ஆயிக்கிறேன்.
நான் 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 கூட்டு போறேன்டா. வா வா, மெதுவா
ஐயோ, பல்சர் இப்படி கூட ஒரு பைக் விக்குது. ஓ, பல்சரா?
மச்சான். செம்ம கூட்டம்டா.
என்னது தியேட்டர்ல கூட்டமா? ஆச்சரியமா இருக்குதே. இருபது டிக்கெட்டு, இருபது இன்ட்டு முப்பது அறுநூறு ரூபா. அடா பாவி, அந்த அறுநூறு ரூபாய் என்கிட்ட கொடுத்திருந்தீங்கன்னா அதோ ஒரு டிக்கெட் நிக்குது பார், அதை நான் கரெக்ட் பண்ணி இருந்திருப்பேன். ஆமா, ஒரு கார்ட்டூன் படத்துக்கு போய் எதுக்காக இருபது டிக்கெட் வாங்கியிருக்க?
அங்க பார்.
ஆ, டேய், ஏதாவது ஸ்கூலுக்கு நீ இலவசமா டிக்கெட் வாங்கி கொடுக்குறியா?
அடுத்து இறங்குற கேரக்டர் பார்.
ஐயோ, ஒரு ஆட்டோக்குள்ள இருந்து அம்பாசிடர் இறங்குறியாடா.
வாங்க கொடு, டிக்கெட் கொடு.
டிக்கெட் எடு.
டேய் கொஞ்சம் இரு.
இருபது டிக்கெட்.
என்னது இது? அவன் ஃப்ரெண்ட்ஸ்னா, ஆனா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட்டு வந்திருக்கான். கொஞ்சம் இரு, எண்ணி பாப்போம். டேய், இருக்கதே பதினஞ்சு பேரு, நீ இருபது டிக்கெட் வாங்க சொல்லியிருக்கிற. அஞ்சு டிக்கெட் எதுக்கு? உன் ஒரு பாடி உள்ள போறதுக்கா?
அதானே
ஏய், என் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வராங்க.
க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா?
உன் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இல்ல நீ க்ளோஸ் பண்ண போற ஃப்ரெண்ட்ஸா?
ம்
யார் அந்த க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்?
அங்க பாரு.
மச்சான் மீராடா.
உன்னை க்ளோஸ் பண்ண போற ஃப்ரெண்டிடா.
ஏய் ஏய் மீரா, ஆதி அவன் ஃப்ரெண்டோட இருக்கிறான்.
கரெக்ட் நேரத்துக்கு வந்துட்டோம்ல. ஆமாடி,
டிக்கெட் கிடைக்குமா என்னன்னு தெரியல.
படம் ஹவுஸ்ஃபுல் போல் இருக்கே. என்ன பண்ண போறோம்?
மீரா, சீக்கிரம் படம் போட்டுற போறாங்க வா. உங்களுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு டிக்கெட் வாங்கிருக்க தெரியுமா?
என்னடா கண்டுக்காம போறா?
ஆறு மணிக்கு மேல கண்ணு தெரியாதோ?
ஐயோ போறாளே.
டிக்கெட்
வாடி.
டேய், நீ எங்கடா போற?
ப்ளீஸ் நானும் வரேன்டா, ஒரு டிக்கெட்டா.
அங்க பாரு, நீ ஹவுஸ்ஃபுல் போர்டு.
ஆரம்பிச்சிருச்சு. நான் படத்தை பத்தி சொன்னேன்.
சரி விடுறா, ஃபீல் பண்ணாதடா.
சும்மாறா, வண்டியை பாத்துக்கோ.
ரெண்டு கட்ட வண்டி வருது, அதை வேணா பாக்குறேன். ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, கார்ட்டூன் படத்துக்கா?
ஆமா,
கார்ட்டூன் படம் பாக்குற வயசா இது? பக்கத்துல ஒரு தியேட்டர்ல அடல்ட்ஸ் ஒன்லி ஓடுதா, அதுக்கு போலாமா?
அந்த படத்தை நேத்தே பாத்துட்டேன். அதுல ஒரு பிட்டு இல்ல.
நீங்க
அதுல நடிச்சதே நான் தாங்க.
கற்பாம் மானமாம் கண்ணியாம் சீதையாம் கடை தெருவில் விற்குதடா. ஹாய்.
हाय।
என்ன ஒரு ஐஸ், என்ன ஒரு தைஸ், என்ன ஒரு லிப், என்ன ஒரு ஹிப், என்ன ஒரு நோஸ், அதுல என்ன ஒரு போஸ். இந்த மாதிரி ஒரு அழகான மாடலை என் லைஃப்ல நான் பார்த்ததே இல்லை.
ये आप क्या बोलते हैं? मुझे सिर्फ हिंदी आती है।
உங்களுக்கு ஹிந்தி மட்டும்தான் வருங்கிறது எனக்கு நல்லா தெரியும். உங்க அழகுக்கு நான் ஒரு கிஃப்ட் கொடுக்கலாமா?
गिफ्ट?
யா.
वाओ,
நம்ம ஃப்ளேவரே தனி. Drink it baby.
Thank you.
Bye bye. I see later.
Bye bye. ये क्या है?
What a beautiful fingers. நான் வரேன்.
ये क्या है?
ये मेरा फैमिली मॉडल एल्बम है।
आपका फैमिली एल्बम?
या।
मैं देख सकती हूँ?
பார்க்க வேண்டாம், இதுல குச் குச் ஓல்ட் மாடல் है।
कोई बात नहीं, चलेगा।
सीट।
ये कौन है?
ये मेरा ग्रैंडमा பாட்டிமா M N Rajam, nineteen fifty one Miss Madras, special title அடிகாந்தா.
oh oh, ये कौन है?
ये मेरा स्टेप मदर சித்தி, Name Devika, nineteen sixty one Miss Madras eyes.
ओ Okay, Madras I?
No, Miss Madras, special title for Miss beautiful eyes, like your eyes.
Oh अच्छा अच्छा, उसके बाद?
उसके बाद Miss Hyderabad, name Jayamalini, Mera aunty, nineteen seventy one Miss Hyderabad for thunder thighs, like yours under the table.
oh oh, thunder thighs.
Uh, See, right from Ramarao to Kantharao, very famous favourite dancer.
Oh अच्छा अच्छा, उसके बाद?
Yeah, ये मेरा sister, name Anuradha, nineteen ninety one Miss Madras for Miss beautiful hips.
इतना बड़ा hip?
Ninety one Bada hip only famous, two thousand three Simran hip only famous.
ओहो,
<laughs> That's all in my family album.
आप क्यों रो रहे?
See my grandma's sad story. M N Rajam Fatima wants to go to Chandigarh
हाँ, किस लिए?
because Chandigarh mein one old beauty competition going. My grandma wants to walk on the stage with all the other parties with a kuchi in her hand. But kuchi ko train ticket ko paise nahi.
Okay, how much you want?
Just two five, two thousand five hundred irundha podum.
Okay, two thousand five hundred I will give.
Yeah, please help me. Sorry, out of anxiety. Open. Ah, thank you so much. Out of hard work, I will return this. Eh?
Okay.
Uh, Fatima, Fatima, see this beauty is helping you. Beti, kiss me party. Ah, எங்கேயோ இத பார்த்திருக்கிறனே.
ஏண்டா fraud? என்ன உனக்கு தெரியல? கேன்சர்னு சொல்லிட்டு டூ ஃபைவ் வாங்கல?
ஆமா,
ஏண்டா பொறுக்கி, டான்ஸ் காம்படிஷன் போறேன்னு என்கிட்ட டூ ஃபைவ் வாங்கினது மட்டும் இல்லாம பூஜாடிய கொண்டாந்து கொடுத்துட்டு நீ வாங்கின கப்புன்னு சொன்னல, is it true or not?
True lies only. Escape.
ఏడా వెదవా, సినిమా యాక్టర్ల ఫోటోలు చూపించి నా దగ్గర టూ ఫైవ్ కొట్టేలా? అవునా కాదా?
கவுனு ஜி, అవును
ఆ
साले गधे, मेरे पास में दो हजार पाँच सौ रुपए, इसको छोड़ना नहीं चाहिए। चलो।
ஹாஜி. ஆஹா, எல்லா லாங்குவேஜ்லயும் என் மேட்டர் தெரிஞ்சு போச்சு. ஜூட்,
आगे
இந்த நாலு பொண்ணுங்க துரத்துறாங்க. Thank you.